கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய கல்லூரி விரிவுரையாளர் தன்னிடத்திலே பட்டம் பெற்று செல்லும் மாணவர்களுக்கு இறுதியாக ஒரு அறிவுரை நிகழ்த்தினார். நீங்கள் எல்லாம் பட்டம் பெற்று வெளியிலே செல்லும் போது ஒரு குறிக்கோளோடு செயல்படுங்கள். அத்துடன் என்னுடைய வாழ்க்கையிலே நான் கடவுள் என்ற ஒன்றை யாரும் நம்பக்கூடாது. அப்படி ஒரு சக்தி இருப்பதாக சொல்லி இந்த உலகம் ஏமாந்து கொண்டிருக்கிறது. கடவுள் இல்லை என்பதை இந்த சமுதாயம் உணர வேண்டும். அதற்காக நான் பாடுபடுவேன் என்று ஒரு லட்சியம் வைத்துள்ளேன். அதை நிரூபித்து காட்டுவதுதான் என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் என்று சொன்னார். எல்லாரும் அவரை கைதட்டி பாராட்டிவிட்டு நீங்கள் உங்கள் லட்சியத்தை தொடருங்கள் என்று வாழ்த்து சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். கடைசியாக ஒரு மாணவன் அவற்றிலே வந்து, ஐயா, நீங்கள் எவ்வளவோ படித்திருக்கிறீர்கள், இப்பேற்பட்ட ஒரு அறிவாற்றல் மிக்க ஒருவர் இல்லாத ஒன்றை ஒழித்து விடுவதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் செலவிடுகிறாரே, எனக்கு ஆச்சரியமாகவும் வினோதமாகவும் இருக்கிறது என்று சொன்னார். இல்லாத ஒன்றை ஒழிக்க வேண்டிய அவசியமே இல்லையே, அது தானே ஒழிந்துதானே போகும். இருக்கிறதை ஒழிப்பதற்குத்தான் வாழ்க்கையில் லட்சியம் வேண்டும், அதை குறித்து பேச வேண்டும். இந்த உலகத்திலே எத்தனையோ மூட நம்பிக்கைகள் இருக்கிறது. கடவுளுக்கு பயப்படுகிற பயம் இல்லாதிருக்கிறது. அவற்றையெல்லாம் ஒழித்து மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும். சங்கீதம் 53:1, தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. கடவுள் மறுப்பாளர்களிடத்திலே, ஐயா, நீங்கள் கடவுளை மறுப்பதனால உங்க வாழ்க்கையிலே நல்லது நடந்ததா தீயது நடந்ததா என்று சொல்லி கேட்டார்கள். அவர்கள் நல்லதுதான் நடந்துகிட்டு இருக்கு, நாங்கள் யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னார்கள். சிலர்ல நாங்கள் மனச்சாட்சிக்கு பயப்படுகிறோம் என்று சொன்னார்கள். மனச்சாட்சிக்கு நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? அது உங்களை என்ன செய்துவிடும்? மனச்சாட்சி உங்களை ஒன்றுமே செய்து விடாதே, கீழே தள்ளாது, உங்களை ஆக்சிடென்ட் பண்ணி விடாது, உங்கள் சந்ததிகளை பாதிக்காது, நீங்கள் அதற்கு போய் ஏன் பயப்பட வேண்டும் என்று சொல்லி கேட்டார்கள். ஒருவன், இதுவரை நான் கடவுளை நம்பி வந்தேன், இப்பொழுது கடவுளை நம்புவதில்லை, அதனால என் வாழ்க்கையிலே சிறந்திருக்கிறது, இப்பொழுது நல்லவனாகிவிட்டேன், இப்பொழுது இன்னும் அதிக நன்மைகளை செய்கிறேன் என்று யாராவது சொல்லுகிறார்களா? இல்லை. நாத்திகர்கள் தான் மனம் திரும்பி நான் இப்பொழுது கடவுளை அறிந்து கொண்டேன், ஆம், அவரை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் என் வாழ்க்கையிலே தீமைகளுக்கு பயப்படுகிற ஒரு பயம் வந்தது, என் வாழ்க்கை இப்பொழுது சிறந்திருக்கிறது, எனவே அவரை குறித்து நான் சொல்லுவேன் என்று சொல்லி நல்லதுக்கு மாறியிருக்கிறார்களே தவிர, கடவுளை நம்புகிறவன் கடவுளை நம்பாமற் போனது நிமித்தம் எந்த நன்மையும் பெற்றதாக சரித்திரம் இல்லை. எனவே உண்மையை உண்மை என்றும் பொய்யை பொய் என்றும் ஒத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். நாம் தேவன் மோசேக்கு தன்னுடைய நாமம் என்ன என்று வெளிப்படுத்துகிறார். அவருடைய நாமம் என்ன? இருக்கிறவராகவே இருக்கிறேன். இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று சொல் என்று மோசேயை அனுப்புகின்றார். ஆம், கடவுள் இல்லை என்று சொல்வதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய பொய். ஆம், கடவுளை நம்புவோம், அவருக்கு பயந்திருப்போம். தீமை செய்தால் தீமையை அனுபவிப்பீர்கள் என்று சொல்லி நமக்கு நடுநாயகமாகவும் நீதிபதியாகவும் விளங்குகிற தேவகுமாரனை தீமை செய்கிறவர்களுக்கு தீமையும் நன்மை செய்கிறவர்களுக்கு நன்மையும் தரப்போகிற அவருடைய நித்திய நியாய தீர்ப்புக்கு நாம் பயந்திருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ள ஐஸ்வர்ய சமணரே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உம்மை நம்பாதவர்கள் எதற்கும் பயப்படாதவர்கள் நித்திய ஆக்கினையை அடைவார்கள். கர்த்தருக்கு பயந்திருக்கிறவர்களோ செழித்திருப்பார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி உம்மை நம்பவும் உமக்கு கீழ்ப்படிந்திருக்கவும் உமக்கு பயந்திருக்கவும் எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாய் இயேசு மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமென்.